Vijay என்ன ஸ்டாண்டினே தெரியாது. இவராவது ஏதோ தமிழ் நேஷனலிசம் சொல்லிட்டு போயிடுறாரு. நீங்க சொல்ற இதெல்லாம் இந்த எட்டாம் கிளாஸ்ல வந்து பேச்சு போட்டியில சொல்ற மாதிரி இருக்கு.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். thalapathy vijay தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் யாரால தாக்கப்பட்டிருக்காரு, எதனால தாக்கப்பட்டிருக்காரு, என்ன நடந்தது அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Vijay அவர்கள் யாரால தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரத்தால, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்னால. சமீபத்துல புதிய தலைமுறை சேனல்ல ஒரு இன்டர்வியூ Karthi Chidambaram அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல கார்த்திக் சிதம்பரத்தினுடைய ஸ்டேட்மெண்ட், இளைஞர்கள் வந்து பெரிய அளவுல politics ல வந்து ஆர்வமா இருக்க மாட்டாங்க, politics னா கொஞ்சம் தூரமா விலகி போயிடுறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. அது தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு சீமானுடைய politics என்ன அப்படின்றது தொடங்கி விஜயினுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி பத்தி ஒரு கேள்வி கேட்கப்படுது. குறிப்பாக இளைஞர்கள் வந்து ஒரு மாற்றை விரும்புறாங்க, அந்த மாற்று அரசியலை கொடுக்கக்கூடிய இடத்துல vijay இருக்காரா அப்படின்றதுதான் அந்த கேள்வியினுடைய சாரம். அதற்கு தான் த தளபதி விஜயினுடைய அரசியல் அப்படின்றது என்ன அப்படின்றதை போட்டு Karthi Chidambaram வந்து உடைச்சிருக்காரு. ஃபண்டமெண்டலா அவர் எழுப்பியிருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி அப்படின்றது விஜயினுடைய அரசியல் அப்படின்றது என்ன? சீமானுடைய அரசியல் அது ஒரு பிரயோஜனம் இல்லாத அரசியல், மாற்றுன்ற பெயர்ல இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் திட்டுறாரே தவிர்த்து தமிழ் தேசியம்னா என்ன, அவங்க வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்க போறாங்களா, தனிநாடு கேட்க போறாங்களா, இல்ல தமிழ்நாடு என்ன வஞ்சித்திருக்கு மத்திய அரசு அப்படின்ற பல கேள்விகளை கேட்டுட்டு இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, ஒரு பெரிய சினிமா ஸ்டாரா இருக்காரு, அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஊடகங்களுக்கு வந்து விஜயை பத்தி பேசினா அதனால உங்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு, வியூஸ் போகும், அல்லது உங்களுக்கான டிஆர்பி ரேட்டிங் அப்படின்றது கூடும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் விஜய்னால புரோஜனமே தவிர்த்து விஜயினுடைய அரசியல் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. சீமான் அரசியலை விட விஜயினுடைய அரசியல் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம் மாதிரி தான். ஏன் அப்படின்னா vijay என்ன அரசியல் அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. அவருடைய politics அப்படின்றது என்ன, மதச்சார்பின்மைன்னு சொல்றாரு, சமூக நீதி சொல்றாருன்னு சொல்லி நிறைய கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த மதச்சார்பின்மை, சமூக நீதி அரசியல் அப்படின்றதெல்லாம் எட்டாம் கிளாஸ் பேச்சு போட்டியில வந்து குழந்தைங்க வந்து பேசுற பேச்சு. இதை வந்து யாரானா வந்து பேசுவாங்க, எல்லா மேடைகளையும் பேசுவாங்க. மாற்று அரசியல் அப்படின்னு vijay முன்வைக்கிறார்னா யாருக்கு மாற்றாக அரசியலை முன்வைக்கிறார்? congress க்கு மாற்றாகவா, பாஜகவுக்கு மாற்றாகவா, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவா? எந்த மாற்று அரசியலை vijay முன்வைக்கிருக்காரு? அவருடைய ஸ்டாண்ட் என்ன, அவருடைய கொள்கை என்ன? எதுவுமே இல்லாம இங்க இருக்கக்கூடிய அரசியல் மீது, அரசியல் கட்சிகள் மீது ஒரு கோபம் இருக்கும். அவங்களுடைய வாழ்நிலை பெரிதாக மாறல, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எந்த அளவுலையும் பெட்டர் ஆகல அப்படின்ற ஒரு கோபம், ஆற்றாமை அப்படின்றது எல்லா காலமும் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் வந்து எப்பயுமே இந்த மூன்றாவதாக ஃபார்ம் ஆகிற ஒரு கட்சிக்கு வந்து கிடைக்கும். அது நாம் தமிழரா இருந்தாலும் சரி, அல்லது மூன்றாவதாக வரக்கூடிய ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய அந்த ஓட்டு அப்படின்றது ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களையும் வந்து குறை சொல்ல முடியாது. அவங்களுடைய வாக்குகள் தானே தவிர்த்து கான்கிரீட்டா அதே கட்சிக்கு மீண்டும் மீண்டும் அவங்க வாக்கு செலுத்துவாங்கலாம் கிடையாது. ஸோ விஜயினுடைய politics உம் அந்த மாதிரி தான். மாற்று அப்படின்னு பேசுறாரு அப்படின்னா எதற்கு மாற்று, ஏன் அந்த மாற்று, எதனால் அந்த மாற்று வந்திருக்கு, இங்க என்ன கிரைசிஸ் இருக்கு, மக்களுக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு வாழ்வாதார பிரச்சனை என்ன மக்களுக்கு, ஃபண்டமெண்டலா மக்கள் எந்த பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, எதுல இருந்து மக்களுக்கு விடிவு காலம் தேவை. நான் வந்து சும்மா மாற்று அரசியலை கொடுக்க போறேன், நான் வந்து காமராஜர் ஆட்சியை கொடுக்க போறேன், நான் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்க போறேன் அப்படின்னா இந்த ஆட்சியில என்ன பிரச்சனை இருக்கு, என்ன ப்ராப்ளம் இருக்கு, என்னென்னலாம் இஷ்யூஸ் இருக்கு, இப்ப எல்லாத்துலயுமே இஷ்யூனா அந்த இஷ்யூஸ் என்னென்ன, இந்த ஆட்சியே பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எல்லாமே பிரச்சனை, திமுக பிரச்சனை, அதிமுக பிரச்சனை, பாஜக பிரச்சனை, congress பிரச்சனை, கம்யூனிஸ்ட் பிரச்சனை, விசிக பிரச்சனை, மதிமுக பிரச்சனை அப்படின்னா இந்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இதை விட எந்த அளவு நாங்க பெட்டரா இருக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஃபண்டமெண்டலா vijay எதுக்கு அரசியலுக்கு வரார் அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இந்த கேள்விக்கான விடையை வந்து தவெகவின் தொண்டர்களும் விஜயும் தான் சொல்ல போறாங்க. ஆப்வியஸா வந்து அவங்களுடைய கட்சியினுடைய மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு பிரச்சனை இருக்கு, சிக்கல் இருக்கு, இடைஞ்சல் இருக்கு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் விஜயினுடைய ஆதரவாளர் தரப்புல இருந்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுது, அல்லது ஊடகத்தை செய்தியாளர்கள் கேள்வியா முன்வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கான விடையெல்லாம் விஜயால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா விஜயால கொடுக்க முடியாது. விஜயினுடைய கொள்கை என்ன, விஜயினுடைய அரசியல் என்ன அப்படின்றதை அந்த கட்சியால சொல்ல முடியுமா? கார்த்திக் சிதம்பரத்தினுடைய கேள்விக்கு நேரடியாக வெளிப்படையான ஒரு கன்வின்சிங்கான பதில விஜயால சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவரால் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அரசியல்ல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம், நாங்க வந்து மாற்றாக முன் வரோம் அப்படின்னா ஒரு கிரைசிஸ் இருக்கணும், மக்கள் கிட்ட மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கணும். அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கு அந்த கட்சி வந்து உருவாகணும். இன்னைக்கு vijay வந்து அப்படிதான் வராரா? இங்க மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய சாதிய சிக்கல்களால, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு துன்பங்களால, வரி விதிப்பு வரிகள்னால, சாதி மத துவேஷங்கள் அந்த பிரச்சனைகள்னால, அல்லது இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் இன்இக்வாலிட்டினால இந்த கிரைசஸ் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்கு vijay அரசியலுக்கு வராரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்றதுக்கு ஒரு அரசியல் வரல. அவர் போதுன்ற அளவுக்கு அவர் சம்பாதிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமா பாத்துட்டாரு. சினிமா அப்படிங்கிற ஒரு துறையில அதனுடைய உச்சத்துக்கு போயிட்டாரு. அவர் பார்க்காத எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே அவர் பார்த்து முடிச்சிட்டாரு. இப்போ லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போறதுக்காக இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்ப நம்ம வந்து ஒரு நிறுவனத்துல வேலை பார்ப்போம், அதுல வந்து பண்றதுக்கு எல்லாமே இருக்கும், பண்ணி முடிச்சிருவோம். அதுக்கு மேல நம்மளால என்ன பண்றதுன்னு தெரியாது. அதுதான் ஒரு எக்ஸ்ட்ரீமா அந்த ஒரு நிறுவனத்துல ஒரு பொசிஷன் நம்ம போயிடுவோம். அதுக்கப்புறம் வேற என்ன பண்றது அப்படின்னும் போது நம்மளோட துறையை வந்து நம்ம மாத்துவோம், வேற இடத்துல நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய துறைகளை வந்து மாத்திட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் vijay வந்து அவர் சினிமாவை சாதிச்சிட்டாரு. அவர் அவர் லைஃப்ல எவ்வளவு சாதிக்க முடியுமோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டாரு. நல்லா கல்யாணம் பண்ணிட்டாரு, குழந்தைகள்லாம் அவருக்கு இருக்கு, அண்ட் ஃபேமிலி லைஃப் வாழ்ந்துட்டாரு. சினிமால எவ்வளவு அவரால் முடியுமோ படங்கள் நடிச்சிட்டாரு. அவருடைய அந்த பேஷனை வந்து தீர்த்துட்டாரு. இப்போ வேற என்ன இருக்கு அப்படின்னும் பொழுது அவர் கண்ணுக்கு எட்டின ஒரு துறை, நமக்கு இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, அதை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் அவர் வந்து அரசியலுக்கு வர்றாரு. அவருடைய அவருடைய லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தான் அவர் அரசியலுக்கு வர்றாரே தவிர்த்து மக்களுடைய பிரச்சனை, இங்க மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, மக்கள் துன்பப்படுறாங்க, மக்களுக்கு வந்து ஒரு தலைவன் தேவைப்படுறான், அதனால நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் மக்கள் கிட்ட வேலை செய்ய போறேன், அவர் அரசியலுக்கு வரல. சோ அதனால இவரால என்னைக்குமே இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா இது எந்த கிரைசிஸையும் அவர் அட்ரஸ் பண்ணி இது வரைக்கும் பேசணும் கிடையாது. அண்ட் ரொம்ப சிம்பிளா பொலிட்டிக்கலா ஒருத்தர் ஆக்டிவா இருக்காரு, நான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் பொலிட்டிக்கலா ஆக்டிவா ஒருத்தன் இருக்கான் அப்படின்னாலே அவனால பொலிட்டிக்கல் இஷ்யூஸை கடந்து போக முடியாது. ஜென்ரலா பொலிட்டிக்கலா ஆக்டிவா இருக்க யாராலையுமே அவங்க வந்து சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்க நபரா இருக்கலாம், அல்லது பிரபலமாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து அவங்களால கடந்து போகவே முடியாது, அதுக்கு ரியாக்ட் பண்ணியே தீருவாங்க. ஆனா இந்த மாதிரி vijay, ரஜினி போன்ற நபர்கள் இவர்கள்லாம் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களோட இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் தான், ஸோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னு அப்படியே ஒதுங்கி போயிருவாங்க. அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், ரயில் விபத்து நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், நாட்டுல அன்றாடம் அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு போலீஸ் சாமியார் அவர் வந்து பேசக்கூடிய பேச்சு, இப்படி நிறைய இஷ்யூஸ் தொடர்ச்சியாக சமூகத்தில் நடந்துட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்களை டிஸ்டர்பே பண்ணாது. ஏன்னா அவங்க ஆப்வியஸாகவே ஒரு நான் பொலிட்டிக்கல் பர்சன். அவங்களுக்கு சமூகம் குறித்தோ இல்ல மக்கள் குறித்தான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு அவங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும். ரஜினியையும் விஜயும் நம்ம இதே இடத்துல வச்சு ஒப்பிட்டு பார்க்கலாம். ரஜினிக்கும் விஜய்க்கும் இருக்க ஆசை அப்படின்றது ஒண்ணுதான். அவங்க அந்த துறையில அவங்க என்னெல்லாம் பார்க்கணுமோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு அதுல பண்றதுக்கு ஒன்றும் இல்லை பெருசா. அதனால அவங்க லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா மாத்துறதுக்கு, இல்ல அவங்களுக்கு இன்னும் பேஷனட்டா வேலை செய்யறதுக்கு இன்னொரு இடம் தேவைப்படுது. அதை தான் வந்து அரசியலா பாக்குறாங்க. அதற்கு ஆதாரமாக அவர் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட கணிசமான ஒரு தொண்டர்கள் இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஓட்ஸா கன்வெர்ட் பண்ணலாம். இதை இவர்களை வைத்து அந்த நம்ம மேல நம்ம நடிப்பை பார்த்து நம்மளோட ஃபேன்ஸா இருக்கக்கூடிய நபர்களை மூலதனமாக வைத்து நம்ம அரசியலை தொடங்கலாம், அதுல நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா, அந்த ஃபேமிலி ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சலாம் அப்படின்றதான் அவங்களுடைய கணக்கு. ஆனா அதெல்லாம் பலிக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பலிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அரசியல் அப்படின்றது இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஃபேன்ஸ் எல்லாரும் இவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆப்வியஸா முட்டாள்தனம் தான். அதை உணர்ந்துதான் ரஜினி வந்து ஒரு பாயிண்ட்ல அதை வேணான்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு போனார். தமிழ்நாட்டு சூழல்ல நிச்சயமாக இது எடுபடாது அப்படின்றது புரிஞ்சுதான் அவர் விலகி போனாரு. இன்னைக்கு விஜயினுடைய ஆசை அப்படின்றது அதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும், என்னதான் இருக்கு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் vijay வந்து அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. ஸோ அவரால் என்ன கட்சி, நாங்க என்ன கொள்கை, எதை பேச போறோம், யாருக்கான கட்சி நாங்க, யார் எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், யாருக்காக நாங்க இந்த கட்சியை நடத்துறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ரசிகர்களை வந்து தோழர்களா மாத்திட்டாரு. அதுதான் வந்து இன்னைக்கு அரசியலா அவர் பண்ணிடக்கூடிய ஒரு பெரிய ஒர்க் அப்படின்னா தோழர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினதான். அதை தாண்டி அவர் வேற எந்த விஷயத்தையும் இது வரைக்கும் பண்ணல. அண்ட் அவருடைய மாநாடு ஸ்பீச் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்மளால ஈஸியா கெஸ் பண்ண முடியும். அவர் அதுக்கு முன்னாடி தான் அந்த ஆடியோ லான்ச்சஸ் எல்லாத்துலயும் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு படம் ரிலீஸ் ஆகும். அந்த ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு பொலிட்டிக்கலான கருத்துக்களை, அந்த ஒரு வருஷம் அவர் உள்வாங்கிய கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பேசுவாரு. அதுக்கு எல்லாரும் சில்லறைய சதற விடுவாங்க. அந்த மாதிரி தான் அரசியல் கட்சி மேடைகளையும் அவர் பேச இருக்கார் அப்படின்றது நமக்கு ஈஸியா புரியுது. ஸோ அடிப்படையில மக்களோட பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை, அந்த இடத்துல இருந்து ஒரு அரசியல் உருவாயிருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அவங்க லைஃப்ல அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தான் இந்த அரசியல் வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அதனால அவர்களால Karthi Chidambaram போன்ற அரசியல் ஆளுமைகள் முன்வைக்கிற கேள்விக்கு நிச்சயமாக அவங்களால பதிலே சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே அவங்க சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டுல நடந்த அல்லது இந்தியாவில நடந்த எல்லா பிரச்சனையும் அவங்களால ரியாக்ட் பண்ணிருக்க முடியும், ஏதோ ஒண்ணு பண்ணிருக்க முடியும். விஜயாலையும் அது ஈஸியா பண்ணிருக்க முடியும். ஆனா அவங்க பண்ணாம இருக்காங்க அப்படின்ற பொழுதே அவர்கள் வந்து ஒரு நான் பொலிட்டிக்கலான பர்சன், அரசியலே அவங்க பயன்படுத்திக்க முயற்சிக்கிறாங்க. இந்த தேர்தலில் அல்லது இன்னும் ஒரு இரண்டு தேர்தலில் நம்மளால ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்ற அளவு தான் அவருடைய கணக்கு இருக்கும். அது கண்டிப்பாக செல்லுபடி ஆகாது தமிழ்நாட்டுல அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. எல்லாருமே வந்து எம்ஜிஆர் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு முட்டாள்தனமான யோசனை தான். அதற்கான பாசிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் இவ்வளவு தூரம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் வளர்ந்த பின்னாடி எல்லாருடைய கருத்துக்களையும் இன்னைக்கு பதிவு செய்யலான்ற நிலை இருக்கிற இந்த காலகட்டத்துல நடிகர்கள் வந்து மக்களை ஆளலாம் அப்படின்னு நினைப்பது எல்லாமே ஒரு முட்டாள்தனம் தான். இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான அல்லது ஒரு மோசமான சூழல் அப்படின்றது ஊடகங்களினுடைய நிலைமை. இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான ஊடகங்கள் வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த காம்படிஷன்ல தொடர்ச்சியா ஈஸியா சேல் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அந்த மாதிரியான காலகட்டத்துல அந்த two thousand nineteen twenty one இந்த காலகட்டத்துல எல்லாம் யாரு பேசு பொருளாக இருந்தார், யார் முக்கியமான அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நாய்ஸா யார் இருந்தார்னா ரஜினி தான் இருந்தார். இன்னைக்கு vijay என்ன பண்றாரோ அதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரஜினி பண்ணிட்டு இருந்தாரு. அது முன்னால இருந்தே கூட அவர் பண்றதுக்கலாம். நான் நல்லா ஃபாலோ பண்ணது அந்த டைம்ல தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரஜினி வரப்போறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன், தொடங்க போறேன், அரசியல் இருந்து விலக போறேன், இல்ல திரும்ப நான் வரப்போறேன், இப்படி பயங்கரமா கன்ஃபியூஸ் பண்ணி அதுதான் தமிழ்நாட்டுல முக்கியமான பேசு பொருளாக இருந்தது. கடைசியாக தேர்தல் சமயத்தின் போது அவர் விலகுறேன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. ஆனா அந்த காலகட்டம் முழுக்க ரஜினி வருவாரா, அவருடைய கொள்கை என்ன, அவர் பாஜகவினுடைய ஆளா, அவர் யாருக்காக பேசுறாரு, என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாரு, என்ன பண்ண போறாரு ரஜினி தமிழ்நாட்டுக்கு, பால் தாக்கரே மாதிரியான ஒரு நடைமுறையை ரஜினி பின்பற்றாரா, ஆனா அவ்வளோ கேள்விகள் ரஜினியை சுத்தி இருந்தது. இந்த முறை இந்த தேர்தலின் போது அது விஜயை சுத்தி இருக்கும். அது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. vijay வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு மாநாட்டுக்கு தடையா, மாநாட்டுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களா, திமுக நெருக்கடி கொடுக்குதான்னு அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு பில்டப் ஊடகங்களை அவர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன கொடுத்தாலும் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லயோ எலெக்ஷன்லயோ அது பாதிப்பை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் தெரியாது. ஒரு முறை வந்து அவர் மக்களை சந்திச்சிட்டாரு, ஒரு முறை வந்து அவர் ஊடகத்தை சந்திச்சிட்டாரு அப்படின்னாலே அவர் யார் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதை நிச்சயமாக vijay செய்ய மாட்டார் அப்படின்றதுதான் நம்மளுடைய கணிப்பும். அவர் வந்து ஊடகங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது அரிதிலும் அரிது. அவர் இந்த மாதிரி மேடைகள்ல பேசுறதோட தன்னோட ஊடக பயணத்தை அல்லது ஊடகத்துடன் நடத்தக்கூடிய இன்ட்ராக்ஷன்ஸை நிறுத்திப்பார் அப்படின்றதுதான் நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அப்படியான ஒரு நிலைதான் இன்னைக்கு ஊடகங்களுக்கு இருக்கே தவிர்த்து விஜயினுடைய கட்சி thamizhaga vetri kazhagam நிஜமாவே ஒரு ஸ்பேஸை பிடிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சியாக ஊடகங்கள் கொடுக்கக்கூடிய பில்டப் அது அவங்களுடைய மார்க்கெட்டுக்காக, அவங்களுடைய அந்த காம்படிஷனுக்காக தொடர்ச்சியாக vijay வந்து ஒரு வியாபார பண்டமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் அவருடைய நாய்ஸ் வந்து ரொம்ப பெருசா தெரியுது. இந்த இடத்துல சீமான் மற்றும் vijay நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தே ஆகணும். இன்னைக்கு சீமான் என்ன பேசாரோ அதே தான் vijay அவருடைய அறிக்கையின் மூலமாக முன் வச்சிருக்காரு. ஒரு மாற்றாக நாங்க வரோம், இந்த கட்சிகள் மோசம், அந்த கட்சி மோசம், சென்டர் வந்து அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்றதை தவிர்த்து அவங்க கான்கிரீட்டா என்ன பண்ணுவாங்க, என்ன மக்களுக்கு செய்ய போறாங்கன்றத சொல்லவே இல்லை. அதை தான் அண்ணா ஆல்ரெடி கேட்டர் பண்ணி வச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களாக இவர்கள் தான் இருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகள் மீது அதிருப்தி கொண்டு இந்த சமூகம் வந்து எவ்வளவு மோசமாக இருந்தது, எவ்வளவு பின்தங்கி இருந்தது, இந்த சமூகத்தை இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் எங்க கொண்டு வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்ற புரிதல் இல்லாத இளைஞர்கள் கூட்டம் தான் இவங்களுடைய டார்கெட். அதை முன்னிச்சுதான் இவங்க அரசியல் இருக்கும். அது ஒரு கணிசமான அளவுல அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமே தவிர்த்து மிகப்பெரிய அளவுல எந்த ஒரு விளைவையும் ஏற்படுத்தாது அப்படின்றதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.